ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போது நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் சீரும் சிறப்புமாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சஷ்டி, மிக அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கு சிறப்பாக இறைவன் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆரத்தின்னு வைபவங்கள் சிறப்பாக நிகழ்ச்சிகள் நடைபெற்றன நம்மளுடைய திருக்கோயிலில். இந்த திருக்கோயிலை பற்றி சொல்லணும்னா, திருமணம் வேண்டி வருகிறவர்களுக்கு எம்பெருமான் முருகப்பெருமான் திருமண வரங்களை அருள் செய்கிறார். அதே மாதிரி குழந்தை வேண்டி வருகிறவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை அருள் செய்கிறார். இங்கு நின்ற கோலத்தில் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியராக காட்சி கொடுத்திருக்கிறார். ஆறுபடை முருகனையும் தரிசித்த ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம் மனசில் நிச்சயமாக வரும் இந்த கோயிலை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது. மேலும் இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் அப்படின்றது பக்தர்கள் எல்லோருடைய கருத்தும் கூட. என்ன பிரார்த்தனைகள் நம்ம வேண்டிக் கொண்டாலும் அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றும் தலமாக இந்த திருத்தலம் அமைந்து வருகிறது. இந்த திருக்கோயிலில் நிறைய விசேஷங்கள், பூஜைகள் எல்லாமே, ஹோமங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றன. உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனசார நீங்கள் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியர்கிட்ட நீங்கள் சமர்ப்பணம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உங்களுடைய வாழ்க்கை இன்பமயமாகும் அப்படின்றது நாங்கள் எல்லாருமே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த திருக்கோயிலில் 100க்கும் மேற்பட்டானோர் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்துட்ருக்கிறாங்க. அதில் நீங்களும் எங்களோடு வரணும், நாங்களும் உங்களோடு சேர்ந்து இந்த திருக்கோயிலில் நடக்கிற எல்லா விழாக்களிலும் விசேஷங்களிலும் நாம் எல்லாருமே ஒன்றாக இருந்து கலந்துக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதனால் நம்ம யூடியூப் சேனல் சார்பாக அனைவரையும் அழைக்கிறோம். விழா நம்மளுடைய திருக்கோயில் நடைபெறும் பொழுதும் நிச்சயமாக அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். பெருமதிப்பிற்குரிய திரு கூத்தன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா ஐயாவுடைய நம்ம யூடியூப் கிட்ட நம்ம பேசினோம். ஐயாவும் சரி நீங்கள் வந்து யூடியூப் எடுத்து நம்ம கோயில் பற்றி செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா நமக்கு கொடுத்த உத்தரவு, கோயில் நிர்வாகம், பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். கோயில் நிர்வாகம் பற்றிய உங்களுக்கு ஏதாவது உதவிகள், நீங்கள் அன்னதானங்கள், உபயங்கள் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 9566066364 என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திருக்கூத்தன் ஐயாவுடைய நம்பர் அது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா. அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரா.